வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கொள்ளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். ஒரு மனிதனுக்கு அவயோக தசை நடக்கும்போது கூட ஒரு சில செல்வந்தர்களா கோடீஸ்வரர்களா மிகையான நல்ல வாழ்க்கை ஏன் வாழ்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு விதி சொல்லப்பட்டிருக்குன்னா விதி விலக்குகள் நிறைய சொல்லியிருப்பாங்க. அப்போ என்ன விதி விலக்கு இருந்தால் ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் செல்வ செழிப்பான அபரிமிதமான வாழ்க்கையை வாழ முடியும்னு கேட்டிங்கன்னா, யாருடைய ஜாதகத்தில் இந்து லக்கணத்தில் அவயோக கிரகம் இருந்தாலும் கூட, அது சுபராக இருக்கலாம், பாவராக இருக்கலாம், அந்த இந்து லக்கணத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தோட தசை நடக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அபரிமிதமான செல்வ செழிப்பு யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இணைவுகள் இருக்கும் பொழுது ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் செல்வ செழிப்பான அபரிமிதமான வாழ்க்கையை அவயோக தசை நடந்தாலும் வாழ முடியும்னு கேட்கும் பொழுது, உத்தர காலாமிரதம் அப்படிங்கிற ஒரு நூலில் மகாகவி காளிதாசரை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுக்கு கிரக கலா பரிமாணம் அப்படின்னு ஒரு எண்களை கொடுத்து வச்சிருக்கிறார். அந்த எண்களை ஒப்பிட்டு பார்த்து இந்த லக்கணத்தை எடுத்தீங்கன்னா, இந்து லக்கணத்தில் எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தை பொறுத்த வரைக்கும் சுபரோட பார்வையில் இருக்கும் பொழுது மிகுதியான நல்ல பலன் கொடுக்குங்கிறது அனுபவ ரீதியான உண்மை. ஆனால் ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருந்தால் தான் எந்த யோகத்தையும் நீங்கள் அனுபவிக்க முடியும். அப்போ இந்த இந்து லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி எடுக்கணும், அந்த இந்து லக்கணத்தினால என்ன பலன்கள் அப்படிங்கிற விஷயத்த அனுபவ ரீதியாக பார்க்க போகிறோம். நவகிரகங்களை ராகு கேதுங்கிற நிழல் கிரகத்தை தவிர்த்து 7 சப்த கிரகங்களை வச்சு இந்த கிரக கலா பரிமாணம் அப்படின்னு என்ன வந்து உத்தர காலாமிரதத்தில் மகாகவி காளிதாசர் கொடுத்துருக்கிறார். சூரியனோட கதிர் வச்சு பூமிக்கு அதீதமான முறையில் ஆகர்ஷண சக்தி செலுத்துறதுனால சூரியனுக்கு 30ஆம் எண்ண கொடுத்துருக்கிறாங்க. சூரியனுக்கு அடுத்தபடியாக அதீதமான கதிர்வீச்சு பூமிக்கு கிடைக்கக்கூடிய கதிர்வீச்சுன்னா சந்திரனுடைய கதிர்வீச்சு. இந்த ரெண்டு வித கதிர்வீச்சையும் நம்ம கண்ணால் பார்க்க முடியும், உணர முடியும். சந்திரனுக்கு 16ஆம் எண்ண மகாகவி காளிதாசர் கொடுத்துருக்கிறார். அதற்கடுத்தபடியாக சூரியனுக்கு அருகாமையிலே ஒளிபொருந்தி கிரகங்களாக சொல்லப்படக்கூடிய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அதீதமான கதிர்வீச்சை பூமிக்கு கொடுக்கறதுனால சுக்கிரனுக்கு 12ஆம் எண் கொடுத்துருக்குறாங்க. அதற்கடுத்தபடியாக ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடிய கிரகமாக இருந்தாலும் கூட குருவுடைய கதிர்வீச்சு அதீதமான முறையில் பூமிக்கு கிடைக்கிறதுனால அந்த குருவுக்கு 10ஆம் எண் கொடுத்துருக்குறாங்க. சூரியனுக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய புதனுக்கு 8ஆம் எண்ணையும், அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு 6ஆம் எண்ணையும் கொடுத்துருக்குறாங்க. சூரியனை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி சூரியனோட கதிர்வீச்சே கிடைக்காம இருக்கக்கூடிய சனிக்கு 1ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கதிர்வீச்சுக்களை பூமிக்கு எந்த அளவுக்கு அதீதமான முறையில் கொடுக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் மகாகவி காளிதாசர் உத்தர காலாமிரதத்தில் சொல்லியிருக்கிறார். இந்த இந்து லக்னம் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மெத்தடை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம், லக்னத்திற்கு 9ஆம் இடம், இந்த இரண்டு எண்களையும் கூட்டி வரக்கூடிய எண் 12க்கு மேலே இருந்தால் அந்த 12ஆல் வகுத்துக்கணும். இதை உதாரணமாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். அதனால ஒரு 2-3 லக்கணத்தையும் 2-3 ராசியை வச்சு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அனுபவத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் இந்து லக்னத்தில் சுபகிரகம் இருக்குதா பாவகிரகம் இருக்குதான்னு பாருங்கள். அந்த இந்து லக்னத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பாவத்தில் வந்து விழுகுதுன்னு பாருங்கள். அந்த பாவத்தை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த நல்ல யோக பலனை கண்டிப்பாக கொடுக்கும். இந்து லக்னத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் லக்ன பாவத்திலேயே விழுந்தா உங்களை பொறுத்த வரைக்கும் முகப்பிரகாசம், ஆரோக்கியம், குணம், தோற்றம் இதெல்லாம் அதீதமான முறையில் சிறப்பாக இருந்து 4 பேர் மதிக்கத்தக்க வகையில் சிறப்பான வாழ்க்கையை வாழ்வீங்க. இந்து லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் பாவத்துக்கு, லக்னத்துக்கு இரண்டாம் பாவத்தில் விழுகுதுன்னு வச்சுக்கோமே, உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பம், கண், பல், பேச்சு, வாக்கு, தனஸ்தானம் வலுத்து இருக்கிறதுனால பேச்சு கொண்டு பிழைக்கக்கூடிய தொழில் மூலியமா ஆதாயம் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமையும். பணத்துக்கு பற்றாக்குறை இருக்காது. லக்ன பாவத்திற்கு 3ஆம் இடத்துல இந்து லக்னம் விழுகுது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் உங்கள் முயற்சினால வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க, முன்னேற்றம் இருக்கும். எந்த ஒரு காரியத்தை தொட்டு லகுவாக முடிக்கக்கூடிய மனிதராக இருப்பீங்க. சகோதர வர்க்க வழிகள்னால ஆதாயம் கிடைக்கும். இந்து லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லக்ன பாவத்திற்கு 4ஆம் இடத்துல இந்து லக்னம் வருது அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் வசதியான வீடு, வசதியான வாகனம், செல்வ செழிப்பு, லக்ஸுரியான வாழ்க்கை, நல்ல தாய், படிப்பினால் மேன்மை, 4 பேர் மதிக்கத்தக்க வாழ்க்கை கிடைக்கும். லக்னத்திற்கு 5ஆம் பாவத்தில் இந்து லக்னம் வருது அப்படின்னா அந்த 5ஆம் பாவங்கிறது குழந்தைகள் மூலியமா உங்களுக்கு ஆதாயம், குழந்தைகள்னால் நற்பெயர், குழந்தைகளால் நல்ல புகழ், அதே மாதிரி பூர்வீக சொத்து கிடைக்கிறது, 4 பேர் மதிக்கத்தக்க வகையில் கௌரவமான வாழ்க்கை வாழ்றது, அதிர்ஷ்டம் கிடைக்கிறது, தெய்வ அருள் கிடைக்கிறது. எல்லாத்துக்கும் மேலே 4 பேர் மதிக்கத்தக்க வகையில் குழந்தைங்க வாழ்றதை உங்கள் கண்ணால் பார்க்கறது. உங்கள் லக்னத்திற்கு 6ஆம் இடத்துல இந்து லக்னம் விழுகுது அப்படின்னா எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை இது எதுவுமே இருக்காது. சுப கடன் வாங்குவீங்க, சுப செலவு பண்ணுவீங்க, லோன் கிடைக்கும், கொடுக்கல் வாங்கல் தொழில் சிறப்பாக இருக்கும். ஒரு மடங்கு பணம் 10 மடங்காக பெருகும். அப்போ 6ஆம் இடம் எதிரி ஸ்தானமாக இருந்தாலும் இந்து லக்னம் லக்னத்திற்கு 6ஆம் இடத்துல இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அங்கே இருக்கக்கூடிய கிரகங்களோட தசா புத்தி நடக்கும் பொழுது வாழ்க்கையில் அபரிமிதமான பணம் உங்களை தேடி வரும். லக்னத்திற்கு 7ஆம் பாவத்தில் இந்து லக்னம் இருக்குதுன்னு வச்சுக்கோமே. 7ஆம் இடங்கிறது கலத்தர ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், உறவினர் ஸ்தானம், பங்குதார ஸ்தானம், கூட்டாளி ஸ்தானம். அப்போ உங்கள் வாழ்க்கையில் நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல கூட்டாளி, நல்ல நண்பர்கள், நல்ல உறவினர்கள் இவங்கெல்லாம் கிடச்சி அந்த பாவத்தின் வழியாக உங்கள் வாழ்க்கையில் நல்லதே செய்வாங்க. எதிர்பாராத பணம் வர்றது, நண்பர்கள் மூலமாக வர்றது, உறவினர்கள் உங்களுக்கு கொடுத்து உதவி செய்கிறது, இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை செய்யணும் அப்படின்னா உங்கள் லக்னத்திற்கு 7ஆம் பாவத்தில் இந்து லக்னம் வர வேண்டும். உங்கள் லக்னத்திற்கு 8ஆம் பாவத்தில் இந்து லக்னம் வந்துருச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் 8ஆம் இடம்ங்கிறது விபத்து, கண்டம், விபரீத மரணம், அசிங்கம், கேவலம், வீண்பலி இதெல்லாம் இல்லாமல் எதிர்பாராத பண வரவு, திடீர்னு கோடீஸ்வரன் ஆகிறது, அபரிமிதமான பணம் வர்றது, லாட்ரி சீட்டில் பணம் விழுகிறது, பங்கு சந்தை ஷேர் மார்க்கெட் மூலியமாக ஆதாயம் கிடைக்கிறது. உங்களை வாழ்க்கையில் என்னைக்கோ ஒரு நிலத்தை வாங்கி போட்டு விற்க முடியாமல் தடுமாறிட்டு இருக்கிறீங்க, அந்த இடத்துக்கு பக்கத்துலேயே ரோடு வந்து அந்த இடம் பல மடங்கு விலைக்கு விற்கிறது. இப்படி எதிர்பாராத பண வரவை பொறுத்த வரைக்கும் லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல இந்து லக்னம் வரும்போது வரும். நாங்கள் சொல்லக்கூடிய பலன்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்து தசை நடத்தும் பொழுது சுப கிரகமாக இருந்தால் மிகுதியான நல்ல பலனும், பாவ கிரகமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு கெடுபலன் தராமல் ஓரளவுக்கு சுமாரான நல்ல பலனும் கண்டிப்பாக நடந்தே தீரும். உங்கள் லக்னத்திற்கு 9ஆம் பாவத்தில் இந்த லக்னம் வருது அப்படின்னா 9ஆம் இடம் பாக்கியம், அதிர்ஷ்டம், தந்தை, யோகம். உங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த மனிதர்களாலையும் பணம் படைச்சவங்களாலையும் ஒரு சில உதவிகள் கிடைக்கப்படுறது, உயர்ந்த பதவி உங்களை தேடி வர்றது, 4 பேர் மதிக்கத்தக்க வகையில் உயர்ந்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கிறது, பட்டம், பதவி, புகழ் இதெல்லாம் கிடைக்கிறது. இப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக அந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய தசா புத்திகள் நடக்குமோ நடக்கும். பாவகிரகங்களாக இருந்தாலும் கூட உங்களுக்கு சுமாரான நல்ல யோகத்தை அனுபவிப்பீங்க. சுபகிரகங்கள் இருக்குது, மிகுதியான அபரிமிதமான செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ்வீங்க. உங்கள் லக்னத்திற்கு 10ஆம் இடத்துல இந்து லக்னம் வருது அப்படின்னா 10ஆம் இடம் பதவி, பட்டம், புகழ், அந்தஸ்து, கௌரவம், தொழில் மூலிமா ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய தொழில் மூலிமா அபரிமிதமான முன்னேற்றம் கிடைக்கும். ஒரு மடங்கு பணம் 10 மடங்காக பெருகும். உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க விசுவாசமாக இருப்பாங்க. செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான லாபம் வர்றதுனால உங்கள் வாழ்க்கையில் 4 பேர் மதிக்கத்தக்க வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பீங்க. 4 பேருக்கு தான தர்மம் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. உங்களை தேடி பதவியும் புகழும் தானாகவே தேடி வரும். அப்போ லக்னத்திற்கு 10ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்து அது இந்த லக்னமாக இருந்து அந்த கிரகத்தோட தசா புத்தி நடக்கும் பொழுது மிகுதியான செல்வ செழிப்பு உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். அபரிமிதமான பண வரவு கிடைக்கும். அவயோக தசையாக இருந்தாலும் கூட கண்டிப்பாக யோகத்தை மட்டுமே உங்களுக்கு கொடுக்குன்னு புரிஞ்சுக்குங்க. உங்கள் லக்னத்திற்கு 11ஆம் பாவத்தில் இந்து லக்னம் வருது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் மூத்த சகோதரஸ்தானம், லாபஸ்தானம், பராக்கிரமஸ்தானம், எதிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஸ்தானம். அப்போ உங்கள் வாழ்க்கையில் தொட்ட காரியத்தை அபரிமிதமான முறையில் வெற்றி அடைவீங்க. ஒரு தேர்தல்லையாகட்டும் சரி, வாழ்க்கையிலையாகட்டும் சரி, எந்த ரூபத்துலையும் நீங்கள் ஒரு இடத்துல முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டீங்க. எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கும், இதுலேயும் வெற்றி கிடைக்கும். விருப்பப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கணுங்கிற அமைப்பு இருக்கிறனால 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய தசையோ புத்தியோ உங்களுக்கு நடக்கும் பொழுது அபரிமிதமான பண வரவு, எதிர்பாராத பண வரவு, அதிர்ஷ்டங்கிற பேரில் லாட்ரி சீட்டில் பணம் விழுகிறது, பங்கு சந்தை மூலிமா உங்களுக்கு பணம் வர்றது, அடுத்தவங்க பணம் உங்களுக்கு கிடைக்கணுங்கிற அமைப்பு இருக்கிறனால ஏதோ ரூபத்தில் பணவரவு மூலியமாக அபரிமிதமான பணம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். பாவ கிரகங்களாக இருந்தாலும் கூட உங்கள் வாழ்க்கையில் மிகுதியான நல்ல பலன் மட்டுமே அந்த காலகட்டத்தில் கட்டாயம் கொடுக்கும். உங்கள் லக்னத்திற்கு 12ஆம் இடத்துல இந்த லக்னம் விழுகுது, இந்த லக்னம் வருது அப்படின்னா அந்த 12ஆம் இடம் தான் வெளிநாட்டு பயணம், தூர தேச பயணம், உயர்கல்விக்காக வெளிநாடு போகிறது, அது மட்டும் இல்லாமல் சுற்றுலா போகிறது, சாகசம் பயணம் போகிறது, வெளிநாடு போய் ஆதாயம் தேடி கொண்டுறது, ஜீவனம் பண்ணுறது, இதெல்லாம் 12ஆம் இடம். அப்போ 12ஆம் இடத்தின் வழியாக, 12வது பாவத்தின் வழியாக சுப செலவு, சுப விரயம், தான தர்மம் நிறையா கொடுக்கறது, அள்ளி அள்ளி கொடுக்கறது, இதனால பெயர் புகழ் எடுக்கிறது, ஒரு பட்டம் பதவி புகழ்லாம் உயர்ந்த அந்தஸ்தெல்லாம் கௌரவமான ஒரு பதவி உங்களை தானாக தேடி வர்றது, இதெல்லாமே 12ஆம் பாவத்தில் இந்து லக்னம் விழுந்து அந்த இந்து லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தோட தசா புத்தி நடக்கும் பொழுது சுப கிரகமாக இருந்தால் மிகுதியான 100% நல்ல பலனை முழுமையாக அனுபவிப்பீங்க. அவயோக கிரகமாக பாவ கிரகமாக இருந்து இந்த லக்கணத்தில் இருக்குது, ஆனால் சுப கிரகங்கள் பார்க்குது, உங்களை பொறுத்த வரைக்கும் 70% மிகுதியான நல்ல பலன் அனுபவிப்பீங்க. இந்த இந்து லக்கணத்தில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இந்து லக்கணத்தில் எந்த கிரகமே இல்லாட்டி கூட அந்த இந்து லக்கணத்தை பார்க்கக்கூடிய கிரகங்களும் தன்னுடைய தசா புத்தி நடக்கும் பொழுது நல்ல யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். முதல்ல இந்து லக்னம் எப்படி எடுக்கணுங்கிற விஷயத்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துடலாம். அப்புறம் அந்த இந்து லக்னம் எப்படிப்பட்ட யோகத்தையும் அபரிமிதமான வாழ்க்கையை கொடுக்குங்கிற விஷயத்தையும் பார்த்துடலாம். இந்த இந்து லக்னம் எடுக்கிறதுக்கு முன்னாடி முதல் விதி என்னன்னா, உங்களோட லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருந்தால் மட்டுமே இந்த இந்து லக்னம், அந்த இந்து லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களோட தசா புத்தி நடக்கும்போது, இந்து லக்னத்தை பார்க்கக்கூடிய கிரகங்களோட தசா புத்தி நடக்கும்போது அபரிமிதமான நல்ல யோகத்தை, செல்வ செழிப்பான யோகத்தை, கோடீஸ்வர யோகத்தை அனுபவிப்பீங்கன்னு புரிஞ்சுக்குங்க. அந்த இந்து லக்னத்தை உங்களுக்கு உதாரணமாக காமிச்சா மட்டும்தான் புரியுங்கிறதுனால உங்களுக்கு இந்து லக்னத்தை காமிக்க போகிறோம். பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியுது, mesham, rishabham, mithunam, kadagam, simmam, kanni, thulam, viruchigam, dhanusu, magaram, kumbham, meenam 12 ராசிகளும் 12 ராசிக்கு அதிபதிகளான கிரகங்களும் போட்டிருக்கோம். அந்த கிரகங்களுக்கு கிரக கலா பரிமாண எண்களையும் கொடுத்துருக்குறோம். பார்த்துட்டீங்கன்னா முதல்ல சூரியன் அதீதமான கதிர்வீச்சை பூமிக்கு கொடுக்கறதுனால சூரியனுக்கு 30, அதற்கு அடுத்தபடியாக சந்திரனோட கதிர்வீச்சு அதீதமான முறையில் பூமிக்கு கிடைக்கிறதுனால 16, அதற்கு அடுத்தபடியாக சுக்கிரனுக்கு 12, அதற்கு அடுத்தபடியாக குருவுக்கு 10, அதற்கு அடுத்தபடியாக புதனுக்கு 8, அதற்கு அடுத்தபடியாக செவ்வாய்க்கு 6, அதற்கு அடுத்தபடியாக சனிக்கு 1. இது எல்லாத்தையும் கூட்டி பார்த்தீங்கன்னா மொத்தம் 120 வரும். விம்சத்திரி உடுமகாதசி 120ன்னு கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அதே மாதிரி 120 எண்களை தான் இந்த 7 கிரகங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ராகு கேதுங்கிற நிழல் கிரகத்துக்கு கிரக கலா பரிமாண எண் கொடுக்க கிடையாது. ஏன்னா ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் நிழல் கிரகமாக இருக்கிறனால அதீதமான முறையில் கதிர்வீச்சு பூமிக்கு செலுத்துறது கிடையாது. ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் பச்சோந்தி கிரகமாக இருக்கிறனால அந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய வீட்டுடைய அதிபதி போல, பார்க்கக்கூடிய கிரகத்துடைய அதிபதி போல, இருக்கக்கூடிய சாரத்துடைய அதிபதி போல செயல்படுவார். அப்போ உண்மையாலுமே ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் சுயத்தன்மைங்கிறது கிடையாது. நவ கிரகங்களை ராகு கேதுவை தவிர்த்து சப்த கிரகங்களாக இருக்கக்கூடிய 7 கிரகங்களுக்கு மட்டுமே இந்த கிரக கலா பரிமாண எண் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த இந்து லக்னத்தை எப்படி எடுக்கணும்னு பார்த்துட்டீங்கன்னா, லக்னம் எங்க இருக்குன்னு பாருங்க. அந்த லக்னத்திற்கு 9 கூடிய கிரகம் என்ன, அந்த கிரகத்துக்கு உண்டான கலா பரிமாணம் என்ன எழுதி வச்சுக்கோங்க. ராசின்னு சொல்லப்படக்கூடிய சந்திரனுக்கு 9ஆம் இடத்துக்குடைய கிரகம் என்னன்னு பாருங்க. அந்த சந்திரனை தொட்டு என்னன்னு, லக்னத்தை தொட்டு என்னன்னு. அப்போ லக்னத்தை தொட்டு 9ஆம் இடம், சந்திரன் சொல்லப்படக்கூடிய ராசியை தொட்டு 9ஆம் இடத்தை எண்ணி பார்த்து அந்த 2 கிரகங்களை எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த கிரகங்களுக்கு உண்டான கலா பரிமாணம் என்ன எடுத்துருங்க. எடுக்கும் பொழுது கூட்டி பார்க்கும் பொழுது 12ஆம் எண்ணுக்கு மேலே மிகுதியாக வந்துச்சு அப்படின்னா அது 12ஆல் வகுத்துங்க. மீதி எது வருதோ அந்த மீதியை ராசின்னு சொல்லப்படக்கூடிய சந்திரனை தொட்டு எண்ணி பார்க்கும் பொழுது எத்தனாவது கட்டம் வருதோ அதுதான் உங்களோட இந்து லக்னம்னு பேர். உதாரணத்தை பார்க்கலாம். மேஷ லக்னம், மிதுன ராசி. ராசியிலிருந்து தான் நம்ம எண்ணணுங்கிறதுனால ராசியில சிகப்பு கலர் புள்ளி வச்சிருக்கிறோம், லக்கணத்துல கருப்பு கலர் புள்ளி வச்சிருக்கோம். இப்ப பாருங்க, அந்த மேஷ லக்னத்திற்கு 9ஆம் இடத்து அதிபதி யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா இங்க குரு வருவார். அந்த குருவுக்கு கலா பரிமாண எண் அப்படின்னா 10. இது எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்தபடியாக மிதுன ராசி. அப்போ மிதுன ராசிக்கு 9ஆம் இடத்தை என்னீங்கன்னா kumbham வரும். இந்த கும்பத்துடைய அதிபதி சனி. சனிக்கு கலா பரிமாண எண் 1. அப்போ 10 கூட்டல் 1 11 எடுத்துட்டீங்கன்னா இதை ராசியை தொட்டு எண்ணணும். ராசி மிதுன ராசினா அந்த மிதுன ராசியை தொட்டு 11 எண்ணி பார்த்தீங்கன்னா mesham தான் வரும். லக்கணமே இந்து லக்கணமாக வர்றதுனால லக்கண பாவகம் சிறப்பாக இருக்கிறது. முகப்பிரகாசம், ஆரோக்கியம் அத்தனை கிடைச்சி 4 பேர் மதிக்கத்தக்க வகையில் சிறப்பான வாழ்க்கையை வாழ்வீங்க. அதற்கு அடுத்தபடியாக வேற லக்கணத்தை பார்ப்போம். சிம்ம லக்னம், dhanusu ராசி வச்சுக்குவோம். இந்த சிம்ம லக்னத்தை தொட்டு 9ஆம் இடத்தை எண்ணணும். லக்கணத்தை கருப்பாக கொடுத்துருக்குறோம், ராசியை சிகப்பாக கொடுத்துருக்குறோம். ஏன்னா ராசியிலிருந்து இந்த லக்னம் என்னங்கிறதுனால. அப்போது சிம்ம லக்னத்திற்கு 9ஆம் இடத்தை எண்ணி பார்த்துட்டிங்கன்னா mesham வரும். மேசத்தோட அதிபதி செவ்வாய். செவ்வாய்க்கு கலா பரிமாண எண் 6. இந்த 6ஆம் நம்பரை எடுத்து வச்சுக்கோங்க. dhanusu ராசி, dhanusu ராசிக்கு 9ஆம் இடம் simmam மா வரும். சிம்மத்துடைய அதிபதி சூரியன். சூரியனுக்கு கலா பரிமாண எண் 30. லக்னத்திற்கு கலா பரிமாண எண் 9 கூடிய செவ்வாய் 6. ராசிக்கு 9ஆம் இடத்துக்குடைய சூரியனோட கலா பரிமாண எண் 30. ரெண்டையும் கூட்டிங்கன்னா 36. இந்த 36ஐ 12ஆல் வகுத்துருங்க. 12ஆல் வகுத்துட்டீங்கன்னா 1 12 12 2 12 24 போக மீதி 12 வரும். இந்த 12 அந்த dhanusu ராசியை தொட்டு 12 கட்டத்தை எண்ணணும். அப்போ dhanusu ராசி என்னைக்குங்க? dhanusu ராசியிலேருந்து என்னணும், dhanusu ராசி 1ன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா 12வது ராசிங்கிறது viruchigam வரும். அப்போ உங்களுக்கு இந்து லக்கணம் அப்படிங்கிறது விருச்சிக லக்கணம். அதற்கடுத்தபடியாக கும்ப லக்னத்தை வச்சுக்குவோம், மகர ராசியை வச்சுக்குவோம். ராசி சிகப்பு கலர் புள்ளியா இருக்கும், லக்னம் கருப்பு கலர் புள்ளியா இருக்கும். இப்போ பாருங்க, கும்ப லக்னத்திற்கு 9 கூட இடம் thulam வரும். துலாத்தோட அதிபதி சுக்கிரன். சுக்கிரனுடைய கலா பரிமாண எண் 12.
மகர ராசி. மகர ராசிக்கு 9ஆம் இடங்கிறது kanni வரும். அந்த வீட்டோட அதிபதி புதன். புதனுக்கு கலா பரிமாணம் 8. அப்போது 12ஐயும் 8ஐயும் கூட்டினீங்கன்னா 20. அந்த 20 12ஆல் கழிச்சிட்டிங்க அப்படின்னா மீண்டும் 8 வரும். இது என்ன செய்யணும்? ராசியை தொட்டு 8 கட்டத்தை எண்ணணும். அப்போ ராசியை பார்த்துங்க, மகர ராசி. அந்த மகர ராசி 8 கட்டம் simmam வரும். simmam தான் உங்கள் வாழ்க்கையில் இந்து லக்னம். அந்த simmam த்தில் சுபகிரகங்கள் இருக்கும்போது தசா புத்தி நடந்துச்சுன்னா அபரிமிதமான நல்ல யோகத்தை கொடுத்தே தீரும். அதற்கடுத்தபடியாக நீங்கள் மிதுன லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க, மீன ராசியில் பிறந்திருக்கிறீங்க. பாருங்க, மிதுன லக்கணத்திற்கு 9ஆம் இடம் அப்படிங்கிறது kumbham வரும். அந்த வீட்டுடைய அதிபதி சனி. சனிக்கு கலா பரிமாண எண் 1. மீன ராசியில் பிறந்திருக்கிறீங்க. மீன ராசிக்கு 9ஆம் இடங்கிறது viruchigam வரும். அந்த விருச்சிகத்துடைய கலா பரிமாண எண் 6. அப்போ 1ஐயும் 6ஐயும் கூட்டினீங்கன்னா 7 வரும். அந்த 7 இந்த மீன ராசிக்கு 7 கட்டத்தை எண்ணி பார்த்தீங்கன்னா kanni வரும். அப்போ kanni தான் இந்து லக்கணம் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. கடைசியாக இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும் பார்த்துடலாம். உங்களுக்கு லக்கணமும் ராசியும் ஒன்றாவே வந்துருச்சுங்க. உதாரணத்துக்கு நீங்கள் மிதுன லக்கணம் மிதுன ராசியிலேயே பிறந்துட்டீங்க. இப்போ மிதுன லக்கணம் மிதுன ராசியிலேயே பிறந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படி எடுக்கணும் அப்படின்னா பாருங்க. அப்போ லக்னத்துக்கு 9 கூடிய சனிக்கு கிரக கலா பரிமாண எண் 1 எடுத்துங்க. ராசிக்கு 9 கூடிய சனிக்கு கிரக கலா பரிமாண எண் 1 எடுத்துங்க. 1 1 கூட்டினா 2. இது என்ன செய்யணும்? மிதுன ராசிக்கு 2ஆம் இடத்தை என்னங்கன்னா kadagam வரும். அப்போ kadagam தான் உங்கள் வாழ்க்கையில் இந்து லக்கணம்னு புரிஞ்சுக்குங்க. இந்த இந்து லக்கணத்தில் கிரகமே இல்லைங்க. என்னங்க செய்யறது அப்படின்னா, இந்து லக்கணத்தில் கிரகம் இல்லாட்டி கூட இந்து லக்கணத்தை எந்த கிரகம் பார்க்குதோ அந்த கிரகத்தோட தசா புத்தி நடக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் மிகச்சிறந்த நல்ல யோகத்தை கொடுக்கும். இந்த இந்து லக்கணம் செயல்படுறதுக்கு லக்னம் லக்னாதிபதி இந்த ரெண்டுல ஏதோ ஒன்றாவது வலுவாக இருக்கணும். அப்படி வலுவாக இருந்தால் தான் இந்து லக்னம் செயல்படும்னு புரிஞ்சுக்குங்க. இப்படி இந்து லக்கணத்தை நீங்களே கணிச்சு அந்த இந்து லக்கணத்தில் கிரகம் இருந்து அந்த கிரகத்தோட தசா புத்தி நடக்கும் பொழுது நல்ல யோகத்தை அனுபவிப்பீங்கன்னு புரிஞ்சுக்குங்க. அல்லது இந்து லக்கணத்தில் கிரகமே இல்லை, சமசப்தம பார்வையாக ஒரு கிரகம் பார்க்குது, அந்த கிரகத்தோட தசா புத்தி நடக்கும்போது நல்லா செய்யும். இந்து லக்கணத்தை பார்க்கக்கூடிய கிரகங்களும் நல்லது செய்யும் சொன்னீங்களே, ஆனால் சனிக்கும் செவ்வாய்க்கும் குருவுக்கும் 3 விதமான பார்வை இருக்குதுன்னு கேட்டால் சமசப்தம பார்வை இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள் மட்டுமே தன்னுடைய தசா புத்தி நடக்கும்போது நல்லது செய்யும். குரு 7ஆம் இடத்துல இருந்து பார்க்கிறார், சனி 7ஆம் இடத்துல இருந்து பார்க்கிறார், செவ்வாய் 7ஆம் இடத்துல இருந்து பார்க்கிறார் அப்படின்னா அந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்துல இருந்து பார்க்கக்கூடிய பார்வை மட்டும் எடுத்துங்க. இந்த சனிக்கு 3 7 10 பார்வையில் 3 பார்வை 10 பார்வை எடுத்துக்காதீங்க. செவ்வாய்க்கு 4 பார்வை 8 பார்வை எடுத்துக்காதீங்க. குருவுக்கு 5ஆம் பார்வை 9ஆம் பார்வை எடுத்துக்காதீங்க. சமசப்தம பார்வையை 7ஆம் இட பார்வையை மட்டும் எடுத்துட்டீங்கன்னா ஒரு இந்து லக்கணத்தை 7ஆம் இடத்திலிருந்து எந்த கிரகம் பார்க்குதோ அந்த கிரகத்துடைய தசை புத்தி நடக்கும் பொழுது உங்களுக்கு மிகுதியான செல்வ செழிப்பான லாபம், ஆதாயம், பொன் பொருள் சேர்க்கை, வீடு மனையால் யோகம் இதெல்லாம் கிடைக்குங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த காணொலியில் பார்க்கலாங்க. வணக்கம்.
உங்கள் வாழ்க்கையில் நினைச்ச விஷயத்தை அடையணும்னா பிரம்ம முகூர்த்த காணொலியை பாருங்கள். பிறந்த தேதிக்கு லக்கி நம்பர் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். அதிர்ஷ்டமான தேதி தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமான மனைவி வரணும்னா இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கம்.